மழை பெஞ்சு இந்த இயற்கை பேரிடமை வந்து பண்ண இதுலேருந்து அவன் காப்பாற்றிக்க இந்த க்ளீன் ஒரு சாதாரண ஒரு குடிசை வீடை க்ளீன் பண்ணால் கூட குறைஞ்சபட்சமாவது அவனுக்கு ஒரு 6000 வந்து 5000 10,000 செலவாயிருக்கு. அந்த இந்த என்ன சொல்லுவாங்களா, அந்த ஸ்கூல் படிக்கிற பையன்லாம் இருப்பாங்கல்ல, எடுத்தவொடனே எடுத்தவன் கவுத்தவன் பேசுவான் பாருங்க, அந்த மாதிரி பேசுனா யாரும் ரசிக்க மாட்டாங்க. சினிமாவில் ஒன்றும் அதை ரசிக்கிறது இருக்கும். ஏன்னா கூட சந்தானம் அப்போட நீ எடுபட மாட்டீங்க, கூட சந்தானம் தான் நீங்கள் எடுபடுவீங்க. அதனால் இப்போ நீங்கள் அன்பில் தம்பி அன்பில் பொய்யாமொழியை வச்சுட்டு பேசினாலும் சரி, இல்லை பக்கத்தில் வந்து உனக்கு வந்து 2 எம்எல்ஏ வச்சுட்டு கூவினாலும் சரி, உன்னை யாரும் மதிக்க மாட்டாங்க. உனக்கு அந்த நான் மழை வரும்னு மத்திய பேராண்மை சொன்னாங்க, ஆனால் சொன்ன மாதிரிலாம் இல்லை, இவ்வளோ வரும்லாம் சொல்லலையே. லூசாடா நீங்கள்லாம் குடும்பத்தில் மென்டலாக பைத்தியமாக பிடிச்சிருக்கு உங்களுக்கு. மக்களை பைத்தியக்காரன் ஆக்குறீங்களா இல்லை நீங்கள் மென்டல் ஆகிட்டீங்களான்னு தெரியல எனக்கு. திமுக அப்படின்னாவே திருட்டு முன்னேற்ற கழகன்றதை மறுபடியும் மறுபடியும் வந்து ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இது எல்லாம் நீங்கள் மாற்றணும். இன்னும் 2.5 வருஷம் தான் இருக்குது. நான் திரும்ப சொல்கிறேன், இதே தொடர்ந்தால் மக்கள் வந்து உங்கள் வீட்டை ஏறி அடிப்பாங்க. அந்த நிலைமை தான் வரப்போகுது. இவங்க வந்து ஏதோ மக்களுடைய பணி செய்கிறேன்னு சொல்லி இவங்க ஓட்டு போட்டு நாங்கள் வந்து ஸ்டாலின் தான் வராரு, மாற்றத்தை தர போகிறாரு அப்படின்லாம் சொன்னானுங்க. நமக்கு மாற்றம் இவ்வளோ பெரிய மாற்றத்தை கொடுப்பான்னு நினச்சி கூட பார்க்கல. நம்ம வாழ்வாதாரத்தை அழிச்சிட்டானுங்க. அதனால் இந்த தேர்தலில் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில்
Realone Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் பத்திரிகையாளர் வராகி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
சென்னையில் மிக்ஜாம் புயலை தொடர்ந்து அதற்கான நிவாரணப் பணிகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு. ஸோ என்னோட கேள்வி என்னன்னா, நிவாரண நிதியை பற்றி. ஸோ இந்த NDRF, SDRF அதெல்லாம் சொல்கிறாங்களே சார், அதெல்லாம் எப்படி ஒர்க் ஆகும்?
அந்த 2 ஃபண்டுகளையுமே எப்படின்னா, 3 மாதத்துக்கு ஒரு முறை ஏதாவது ஃப்ளட்டு வந்தாலோ, இயற்கையின் உபாதைகள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலோ, இயற்கையினுடைய சீற்றங்கள் ஏதாவது இருந்தாலோ, மத்திய அரசு 3 மாதத்துக்கு ஒரு முறை வந்து எல்லா மாநிலத்துக்குமே பணத்தை தரணும்னு சொல்லிடுது. புயல் அடித்தாலும் புயல் அடினாலும் வேறு இயற்கை சீற்றம் இருந்தாலும் இல்லைன்னாலும் உங்களுக்கு அதுக்கு உண்டான பணங்களை மத்திய அரசு கொடுத்துரும் மாநிலத்துக்கு. இது எல்லா மாநிலத்துக்கும் உண்டது. இதை பொறுத்தவரையும் இவங்க வந்து 5000 கோடி ரூபாய் இங்கே வந்து இழப்பீடு தேவை மக்களுக்கு வந்து அப்படின்னு சொன்னபோது இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, முதலடியாக ஒரு உடனடியாக வந்து ராஜ்நாத் சிங் வந்து பார்வையிட்டதுக்கப்புறம் 450 கோடி ரூபாய் முதல்ல கொடுத்துட்றாரு. இரண்டாவதாகவும் 450 கோடி ரூபாய் கொடுத்துறாரு. கிட்டத்தட்ட 900 கோடி வந்து இன்றைக்கி மத்திய அரசால் கொடுக்கப்பட்டு, அதற்காக தான் நாளைக்கு சண்டே, அதுவும் நாளைக்கு தான் தோக்குறாரு முதலமைச்சர். இவங்க செய்யக்கூடிய ஃபண்டு அப்படின்னு கேட்டால் எந்த விதத்தில் போய் சேரும், மத்திய அரசு இதில் திரும்பி ஆய்வு பண்ண வேண்டிய கட்டத்தில் இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க ரேஷன் கார்டு வைத்திருந்தால் மட்டுமே வந்து நாங்கள் அவளுக்கு வந்து எலிஜிபிலிட்டின்னு சொல்கிறாங்க.
யார் யாருக்கு எலிஜிபிலிட்டின்னு ரொம்ப கிளியர் கட்டாக கொடுக்கல. இன்னும் சென்னை மாநகரத்தை பொறுத்தவரையும் பேச்சுலர்ஸ் லைஃப்பில் வாழக்கூடியவர்கள், இந்த பணியை இந்த வேலைகள் செய்கிறவங்க எல்லாமே பெரும்பாலும் அங்கே அதிகம். ஆணாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் சென்னை மாநகரத்தை பொறுத்தவரையும் 1 கோடி பேர் குறைஞ்சபட்சமாக இருக்க வாழ்கிறாங்க.
வேற மாவட்டங்கள்லேருந்து வந்தவங்க.
அந்த வேறு மாவட்டங்கள் வரவங்க இல்லை, ஒட்டுமொத்தமான மக்கள் தொகை வந்து இங்கே கிட்டத்தட்ட நெருங்கிடுச்சு. 1 கோடி பேர் நெருங்கிடுச்சு. 80லேருந்து 9 லட்சம் 1 கோடி பேர் நெருங்கிடுச்சு. இப்போ என்னென்னா இதில் 30% பேர் வெளி மாவட்டத்திலேருந்து வந்து பணிபுரியவர்கள் தான் அதிகம். அது ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். அவர்களுடைய உடைமைகளும் அவருடைய பொருட்களும் இன்றைக்கும் வந்து அதில் டேமேஜ் ஆகிருக்கு. அவங்களை எதை வச்சு கணக்கு எடுப்பீங்க? அவங்களுக்கு என்ன ரேஷன் கார்டு இங்கே இருக்கும்? ஒரு பேச்சுலர் ரேஷன் கார்டு கொடுக்க முடியாது. அவன் குடும்பத்தை வந்து எங்கே வச்சுருப்பான்? மதுரையிலையோ கன்னியாகுமரியிலையோ திருவண்ணாமலையிலையோ ஏதோ ஒரு இடத்துல இருந்து வந்திருப்பான். ஸோ அவனை எதை வைத்து இது பண்ணுவீங்க? ஒவ்வொருடைய குடும்பங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த இயற்கையினுடைய இடர்பாடுல ஒரு ஒருத்தனுக்கும் குறைஞ்சபட்சமாவது வந்து 1 லட்ச ரூபா மேலே வந்து சாதாரணமாக நான் சொல்கிறது, குடும்பத்தை விட்டுருங்க, குடும்பத்தில் வாழ்கிறவனுக்கு குறைஞ்சபட்சம் 5 லட்ச ரூபாவது நமக்கு வந்து இழப்பீடு அவனுக்கு ஏற்பட்டிருக்கும். ஆனால் இந்த அரசாங்கம் இதை தான் தொகை நிர்ணயிக்குது. 6,000 ரூபா தொகை நிர்ணயிக்குது. எதை வச்சு நிர்ணயிக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா மழை பெஞ்சு இந்த இயற்கை பேரிடமை வந்து பண்ண இதுலேருந்து அவன் காப்பாற்றிக்க இந்த க்ளீன், ஒரு சாதாரண ஒரு குடிசை வீடை க்ளீன் பண்ணால் கூட குறைஞ்சபட்சமாவது அவனுக்கு ஒரு 6,000 வந்து 5,000 10,000 செலவாயிருக்கு. 10,000 நமக்கு கம்மியாக சொல்கிறேன். ஏன்னா குடிசை பகுதி, குடிசை போயிடுச்சு. அந்த பில்லராக இருக்கக்கூடிய அந்த கொம்புகள் எல்லாத்தையும் வச்சு அதெல்லாம் சுத்தமாகவே போயிடுச்சு. டோட்டலாகவே அந்த குடிசை பகுதின்றது மொத்தமாக முழுகிடுச்சு. அவனுக்கு வாழ்வாதாரத்துக்காக வைக்க வேண்டிய பொருட்கள் எல்லாமே வந்து டேமேஜ் ஆகிடுச்சு, தண்ணிலே அடிச்சு போயிடுச்சு பெரும்பாலும். அவனுக்கு வந்து க்ளீன் பண்ணி வரத்துக்கே குறைஞ்சி அவனுடைய இடத்த க்ளீன் பண்ணுறதுக்கே அவன் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10,000 ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணிட்டான். இந்த 6,000 ரூபாய் எங்கே போய் நடக்கும்? அவன் வீட்டில் கடுகு செலவு கூட ஒத்து வராது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கி இருக்குது. ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்பவும் குறைவான தொகை. இப்போ நம்ம கேட்டோம்னா யார் எங்கள் அப்பா வீட்டு தொகையான்னு கேட்பார் நம்ம தம்பி உதயநிதி ஸ்டாலின். ஏன் அவங்க அப்பா வீட்டிலேருந்து கொண்டு வர மாதிரி கேட்பார் சில விஷயங்களை. அதுவே இந்த பிரதானமான வார்த்தைகள்லாம் கொஞ்சம் இந்த மந்திரி அடுத்து முதலமைச்சராக வரக்கூடிய தம்பி அப்படின்னு
சார், அமைச்சர் உதயநிதி அவர்கள் வந்துட்டு மத்திய அரசு கிட்ட தான் கிட்டத்தட்ட அந்த மாதிரி கேள்வி கேட்குறாங்க. தமிழ்நாட்டுக்கு கொடுக்கறதுக்கு எதுக்கு உங்க அப்பா வீட்டு காசா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தமிழ்நாடு மக்களுக்காக பேசுறதா எடுத்துக்கலாமே அது?
இது ஒரு பைத்தியத்தனமாக இல்லைங்களா? ஒரு ஒரு மத்திய, அதாவது நீங்களும் நானும் பேசிடலாங்க சில விஷயங்களில். சாதாரண ஒரு வந்து கோபத்தினோட சில பொதுமக்களோட பேசிடுவாங்க. நீ ஒரு மந்திரி, நீ வந்து ஒரு உன் குடும்பத்துக்கு முன்னோர்கள் இருந்தக்கூடிய சினிமா பாருங்க. உங்கள் அப்பா முதலமைச்சர், அதுக்கு உங்கள் தாத்தா முதலமைச்சர் இருந்தவர். ஒரு கட்சிக்கு நீ வந்து இளைஞரணி தலைவர், அடுத்து நீ வரக்கூடிய தலைவர், நீ தான் சொல்கிற அடுத்த தலைவர் வர போகிறேன்ட்டு. ஏன்னா உங்கள் அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அவருடைய பல்வேறு விதமான இடர்பாடுகள் உடல்நலத்தில், அடுத்த கட்டம் நீங்கள் தான் வரப்போகிறீங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு ஒரு இந்த என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த ஸ்கூல் படிக்கிற பையனாக இருப்பானுங்கல்ல, எடுத்தவொடனே எடுத்தேன் கவுத்தன் பேசுவான் பாருங்க, அந்த மாதிரி பேசுனா யாரும் ரசிக்க மாட்டாங்க. இன்றைக்கி சினிமாவில் ஒன்றும் அது ரசிக்கிறது இருக்கும். ஏன்னா கூட சந்தானம் அப்போட நீ எடுபட மாட்டீங்க, கூட சந்தானம் தான் நீங்கள் எடுபடுவீங்க, புரியுதுங்களா? அதனால் இப்போ நீங்கள் அன்பில் தம்பி அன்பில் பொய்யாமொழியை வச்சுக்கிட்டு பேசினாலும் சரி, இல்லை பக்கத்தில் வந்து உனக்கு வந்து 2 எம்எல்ஏ வச்சுட்டு கூனாலும் சரி, உன்னை யாரும் மதிக்க மாட்டான். உனக்கு அந்த அந்த மந்திரிக்கான தகுதியே உனக்கு இல்லைன்றது இப்போ சமீபத்தில் நான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். தம்பியெல்லாம் வந்து இளைஞர்கள் வரணும் அப்படின்னு நினச்சோம் நம்ம. ஆனால் இவ்வளோ கேவலமான வார்த்தைகள் ஊரில், நம்ம ஊரில் சொல்லுவாங்க, இந்த மூர்க்கத்தனமாக பேசுகிறவங்களாம் இந்த முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிறானுங்கன்ற மாதிரி சொல்கிறது மாதிரி என்னமோ இவங்ககிட்ட வந்து மந்திரி பதவி கொடுத்தவொடனே அப்படியே வந்து இவன் தான் நாளைக்கு காலையில் மந்திரினா என்ன நினச்சிட்டாங்கன்னா அரச காலத்தில் இருக்கிற மாதிரி நினச்சிட்டானுங்க குடும்பத்தில். இவங்க அப்பாவோட சொத்தை கொடுக்க போகிறான் எல்லாத்துக்கும் மக்களுக்கு. ஏன் நீ தானே சொன்ன 520 200 கோடி, இப்போ 4000 கோடி இருந்துச்சு, இப்போ 4700 கோடி ஆச்சு. துப்பு இல்லைல்ல உங்களுக்கு. மக்கள்கிட்ட போய் சொல்கிறதே பொய். உங்கள் அப்பா நேற்று சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு? நான் மழை வரும்னு மத்திய பேராண்மை சொன்னாங்க, ஆனால் சொன்ன மாதிரிலாம் இல்லை, இவ்வளோ வரும்லாம் சொல்லலையே. லூசாடா நீங்கள்லாம் குடும்பத்தில் மென்டலாக பைத்தியமாக பிடிச்சிருக்கு உங்களுக்கு. மக்களை பைத்தியக்காரன் ஆக்குறீங்களா இல்லை நீங்கள் மென்டல் ஆகிட்டீங்களான்னு தெரியல எனக்கு. எதை எதை சொல்லணுன்ற அக்கறம் கூட இல்லாமல் பேசுகிறீங்க. ஒரு முதலமைச்சர் மாதிரியா பேசுகிறீங்க நீங்கள். ஒரு மழையினுடைய பிரச்சனை, ஒரு மக்களுடைய பிரச்சனை, இதுதான் இப்போ வரப்போகுதுன்னு ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டாங்க. அதிலே ஒரு பொய், புரட்டு, கேப் மாதிரித்தனம், மிளமாரித்தனம், அந்த திமுகவுக்கே இது வந்து ஒரு கை வந்த கலை. என்ன காரணீங்கன்னா, ஆரம்ப காலத்தில் அவங்க அப்பா வந்து என்ன மாதிரியான வார்த்தைகளை ஒரு சோஷியல் மீடியாவில் கொண்டு வந்து கொடுத்து மக்களை எப்படியெல்லாம் வந்து அந்த ஒரு பொருள் வந்து நல்லதாக கெட்டதான்னு தெரியாமையே சில நடிகர்கள் வந்து விளம்பரம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த மக்களுடைய பலவீனத்தை தெரிஞ்சுக்கிட்டு இவனுங்க பாட்டு இஷ்டத்துக்கு அடிச்சு விட்டாங்க. ஒரு 650 கோடி இதை வச்சு கோரிக்கை தேர்தல் அறிவிக்கல, ஒன்று கூட நீ நிறைவேற்றலை. கேட்டு பாருங்கள்,
கிட்டத்தட்ட 50% நிறைவேற்றிட்டதா சொல்றாங்க.
ஏன் 100% நேற்றம் சொல்ல சொல்லுங்கள், ஒன்றும் தப்பே கிடையாது. ஏன்னா இப்போ அதை தான் சொன்னானுங்க இந்த வெள்ளம் பிரச்சனையிலையும். இப்போ வெள்ளப்பணிகள் வந்து காவாய்களை வந்து நாங்கள் தூர்வாரிட்டோம், அதை பண்ணிட்டோம், இதை பண்ணிட்டோம், வெங்காயம் பிடிக்கிட்டோம், வெள்ளை பூண்டு ஆக்கிட்டோம், எல்லா இடங்கள்லையுமே வந்து பாலத்தை இதை கட்டிட்டோம், காவாயை கட்டிட்டோம், 97% முடிஞ்சிருச்சு, 95% முடிஞ்சிருச்சு. என்னடா அவங்க நினச்சிட்டு இருக்கீங்க மனசில்? மக்களை பார்த்தா அவங்க எப்படி தோணுது? என்ன நினச்சிட்டு இருக்கீங்க பேசுகிறீங்க? இதெல்லாம் திரும்பி வந்து நீங்கள் கேட்க மாட்டான், மக்கள் மறந்துடுவான். நீங்கள் ஏதோ 6000 கொடுத்தோன்னே அப்படியே மறந்து போயிடுவோம் நினச்சிட்டு இருக்கீங்களா? திரும்ப திரும்ப சொல்கிறேன், நீங்கள் ஒரு காலகட்டத்தில் இன்னும் ஒரு 3 மாதம் தான் இருக்குது தேர்தலில். நீங்கள் என்ன மாதிரியான அசிங்கத்தை போட போகிறீங்கன்னு பார்க்க தான் போகிறீங்க. நாளைக்கு ஒன்றும் இல்லை, 6000 ரூபா கொடுக்குறாங்க. இதே ரயில் ஒன்று நிறுவனம் போயிட்டு 6000 ரூபா கொடுக்குறதுல மைக்கை நீட்டி மக்கள்கிட்ட கேளுங்க, மானம் போகிற மாதிரி அவங்க தலையத்தையே வந்து மாற்றுற அளவுக்கு சொல்லுவாங்க. காரி காரி துப்போனா மட்டும் கேட்டு பாருங்கள். நாளைக்கு ரயில் இறங்கி பாருங்க, சண்டே தானே, நாளைக்கு போய் எல்லாம் மைக்கு நீட்டுங்க. ரேஷன் கடையில் எத்தனை பேருக்கு பேசுகிறேன்னு நினைக்கிறீங்க? இதில் எவ்வளோ கொள்ளடிப்பான்னு நினைக்கிறீங்க?
4700 கோடி ரூபாய் எனக்கு சொந்த பட்ஜெட். இப்போ அவங்களே ஒத்துக்கிட்டானுங்க, 5000 கோடி வந்திருக்குன்னு சொல்கிறானுங்க. அப்போது நீங்கள் வந்து உங்களுடைய பிரதானமே என்ன? பணம் தான். பணத்தை தவிர எந்த நோக்கமும் உங்களுக்கு கிடையாது. மக்கள் பிரச்சனை எதுவுமே கிடையாது. ஏன்னா நீங்கள் இருந்த கடந்த ஆட்சியை பற்றி நீங்கள் பேசுகிறதுக்கு என்ன உங்களுக்கு துப்பு இருக்குது? நீங்கள் அவ்வளோ பேச்சு பேசுனீங்க, மண்டிட்டு வந்தான், அதை பண்ணான், இதை பண்ணான், இவனுக்கு வந்து புறவழியாக வந்தான், இது வந்து கரப்ஷன், கரப்டடு, இது கரப்ஷனு கலெக்ஷனு அப்படின்னு சொல்லிட்டே இருந்தீங்க. இப்போது உங்களுக்கு மட்டும் என்ன அப்படியே மும்மாறி பொழியுதா? பணம் தான் பிரதானமாக இந்த ஆட்சியில் நடக்குது. அதை லஞ்சம், லாவண்யம், ஊழல், இதை தவிர வேறு என்ன இருக்குது? கட்ட பஞ்சாயத்து, இதை விட என்ன இருக்குங்க? திமுக அப்படின்னாவே திருட்டு முன்னேற்ற கழகன்றதை மறுபடியும் மறுபடியும் வந்து ப்ரூவ் பண்ணிட்டே இருக்கிறாங்க. இதையெல்லாம் நீங்கள் மாற்றணும். இன்னும் 2.5 வருஷம்தான் இருக்குது. நான் திரும்ப சொல்கிறேன், இதே தொடர்ந்தால் மக்கள் வந்து உங்கள் வீட்டை ஏறி அடிப்பான். அந்த நிலைமை தான் வரப்போகுது.
சார், இந்த நிவாரணத் தொகையெல்லாம் தாண்டி மிக்ஜாம் புயலப்போ அதிகமாக உழைத்தவர்கள் வந்து மருத்துவர்கள் அண்ட் தூய்மை பணியாளர்கள் இவங்க எல்லாருமே தான் இருக்காங்க. அண்ட் இவங்க எல்லாருக்கும் கூட ஊக்கத்தொகையாக கிட்டத்தட்ட 4000 ரூபாய் கொடுக்க போறதா சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு நல்ல முன்னெடுப்பாக தானே சார் இருக்கு?
அதாவதுங்க, அவன் சம்பளம் வாங்குறான், கடமையை செய்கிறான்னு இல்லாமல் இந்த அரசு அல்ல, எந்த அரசு வந்தாலும் அதை தான் செய்யும். ஏன் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் செய்யலையா? இவராது வந்து சும்மா கிள்ளி போகிறார், அந்த அம்மா அள்ளி போட்டுச்சுங்க. நீங்கள் என்ன படித்து பழைய அத்தியாயத்தை எடுத்து பாருங்கள், அந்த அம்மா அள்ளி போட்டுச்சு. ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்யலையா? அவரும் இதை மாதிரி விட்டு போயிட்டாரா? சும்மா அதாவது அவங்க அப்பா கருணாநிதி அவர்கள் வந்து ஒரு இது சொல்லுவார் பாருங்கள், என்னை கடலே தூக்கி போட்டால் நான் கட்டுமரமாக உங்களுக்காக நான் பயன்படுவேன்வார். ஒரு வெங்காயம் பயன்பட மாட்டானுங்க. கட்டு மரத்துக்கும் லாய்க்கு இல்லை, கட்டு எறும்புக்கும் லாய்க்கு இல்லை, தண்ட கர்மாந்திரவனுங்க இந்த ஆட்சி நடத்துறது வந்து மட்டும் அந்த காலத்துலேருந்தே தெரிஞ்சுட்டு வருது. அதனால் இவன் நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இவன் அப்பா வீட்டு பணத்தை வந்து கொடுக்க போகிறதில்ல. இது ஃபுல்லாகவே சொல்கிறேங்க, பொய் பொய் பொய். எவ்வளோ ஏமாற்றினாலும் மக்கள் ஏமாற தயாராகவே இல்லை. நீங்கள் நினச்சிட்ருக்கீங்க 4000 ரூபா பணியாளர் கொடுத்தீங்கன்னா, நான் கேட்குறேன், நீ 4000 ரூபா எனக்கு கொடுக்குற பணியாளருக்கு பாதிக்கப்பட்டவனு எவ்வளோ தரணும்? நீ குறைஞ்சபட்சம் 25,000 தரணுமா? பணியில் செஞ்ச நான் ஒரு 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 நீங்கள் பண்ண தப்புனால, அந்த விளைவுகளால், மக்களை பாதுகாக்காதனால, நீங்கள் பண்ண மிகப்பெரிய வார்த்தையினுடைய சீட்டிங் 420 பண்ண வேலையினால மக்கள் உங்களை நம்பி அங்கே உட்காந்துட்டான். இல்லைன்னா அவன் பாட்டு கடந்து போயிருப்பான். அதை விட்டுட்டு 10 நாள் வந்து 4 நாள் வேலை செஞ்ச தூய்மை பணியாளருக்கு வந்து நீங்கள் வந்து 4000 ரூபா கொடுக்குறீங்கன்னா, பாதிக்கப்பட்ட மக்கள், உடைமை இழந்த மக்களுக்கு நீங்கள் எப்படி வந்து 6000 ரூபா பத்துன்னு நினைக்கிறீங்க? அதை ஏற்றி தான் தரணும். 25,000 ரூபா குறைஞ்சபட்சமாக கொடுக்கணுங்க. அதுலேயும் கொள்ளடிப்பானுங்க பாருங்கள் இந்த திமுக காரனுங்க. அதான் நடக்க போகுது.
சார், ஒரு பத்திரிகையாளராக நீங்கள் பல ஆட்சியை பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஸோ இந்த 2015லேருந்தே சென்னையில் வந்துட்டு பல முறை புயல், வெள்ளம் இந்த மாதிரி நடந்துட்டு தான் இருக்கு வருஷம் வருஷம். எந்த ஆட்சியில் யார் இதை சரியாக கையாண்டாங்க அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
எவனுமே சரியாக பண்ணலன்னு தான் அர்த்தம்.
நீங்கள் என்ன அவன் சரியா இவன் சரியான்றதெல்லாம் முக்கியம் இல்லை. மக்களுக்கு சொல்கிற ஒருத்தனு கூட யோகியதை கிடையாதுன்னு தான் அர்த்தம். ஏன்னா அன்னன்னைக்கு இவன் பெரிய திருடனா இவன் பெரிய திருடனா இல்லை நான் யார் சின்ன திருடனா அப்படின்னு பார்க்கத்தான் இருக்காங்களே தவிர, ஆண்டாண்டு காலமாக வந்து கரை வேஷ்டிக்கு கலர் தான் மாறுமே தவிர, கட்சியினுடைய கலர் தான் மாறுமே தவிர, அந்த கரப்ஷன் தான் மாறுமே தவிர, கொஞ்சம் முன்ன பின்ன இருக்குமே தவிர, ஆனால் மக்களுக்கு இதனால் எந்த விதமான நன்மையும் ஏற்பட்டதாக தெரியல. இந்த ரெண்டு கட்சினாலையுமே சொல்கிறேன். ஏன்னா கடந்த ஆட்சியில் வேலை செஞ்சாங்கன்னா வேலை செஞ்சாங்க, நான் அதெல்லாம் தைரியமாக ஒத்துக்கலாம். பெரிய, அதாவது மிகப்பெரிய பேரிழப்பு அந்த விஷயத்தில், அந்த பேரிழப்பு வந்து மிகப்பெரிய இழப்பு வந்துச்சு மக்களுக்கு. அதில் களத்தில் இறங்கி வேலை செஞ்சாங்க இது அதிமுக காரங்க. ஆனால் அதனால் தூக்கி வச்சு கொண்டாட முடியாது இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து இப்போ நீங்கள், அதாவது நான் இதை விட தாண்டி ஒரு விஷயம் சொல்கிறேன். நித்யானந்தா அவர்கள் வந்து, இந்த சுவாமி நித்யானந்தா ஒருத்தர் இருக்கார் இல்லையா, இப்போ தான் கைலாசநாதராக போயிட்டார் அதிபர், கைலாசநாதர் அதிபர்.
ம்.
ஒரு வீடியோவில் சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா சொல்லுவார், ஆட்கள் மட்டும்தான்டா மாறுறீங்க, அவன் வந்தானா இவன் செய்கிறான்றீங்க, இவன் செஞ்சால் அவன் வரான்றீங்க, இன்னும் மக்கள் வெள்ளத்தில் தானே வந்துன்னு இருக்கிறான் ஏண்டா அப்படின்னு கேட்பார். உண்மையாகவே சொல்கிறேன், என்னை பொறுத்தவரையும் தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன், அவர் தவறாக எடுத்துட்டாலும் பரவாயில்ல, நித்யானந்தாவே இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக வந்தால் கூட எனக்கு வந்து மாறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறத விட, ஏன் இந்த விஷயத்தில் எடுத்துக்கோங்க, இந்த பேரிடமையில் வந்து மிகப்பெரிய பாதிப்பு உள்ளாகும் போது மக்கள்கிட்ட போய் நின்னது யார்? நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் மட்டும்தானே. ஏன் அதை உங்களுக்கு பெருசாக தெரிய மாட்டேங்குது மக்கள்கிட்ட? இன்னைக்கு நான் அதுதான் பெரும்பாலும் இடங்களில் சொல்லியிருக்கேன், இந்த
சீமான் அவர்கள் என்ன மாதிரி உதவி செஞ்சாங்க சார்?
அடிப்படை வசதிகள் எல்லாமே மக்களுக்கு அத்தியாவசிய பொருட்கள் இல்லாமல் ரோட்டில் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க, தண்ணியில் வந்து மாட்டிகிட்டு இருக்கான், எவனுமே எட்டி கூட பார்க்கல. இன்னைக்கு சீமான் அவர்கள் செய்யாது யார் செஞ்சான்னு சொல்லுங்கள், ஒரு இயக்கம் சொல்லுங்கள் பார்க்கலாம். அங்கங்கே சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணியிருக்காங்க, நான் இல்லைன்னு நான் சொல்கிறேன். ஆனால் தமிழ்நாட்டில் இந்த சம்பவங்களில், இந்த சம்பவம் நடந்தது சென்னை மற்றும் புறநகர் பகுதியில் இருந்த சம்பவங்களில் சீமான் அவர்கள் மட்டும்தான் இந்த எலெக்ஷனில் மக்களிடம் போய் சந்திச்சார். அதாவது ரொம்ப ஆழப்பகுதியான ஏரிக்கரையில் வீடு கட்டினா கூட அங்கே போய் போட் எடுத்துகிட்டு போனார். அவனுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை கொடுத்தாரு. எந்த கட்சி கொடுக்கப்பட்டுச்சு? எந்த கட்சியும் ஏற்றுக்க மக்களும் தயாராக இல்லை இனிமேல். அதுதான் நடக்குது. நான் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, இவன் அவன் வந்தால் இவன், திமுக அதிமுக மாறி மாறி நீங்களே வந்துட்டு இருப்பீங்க. மாற்றம் ஒன்றும் மாறணுங்க, இல்லைன்னா ரொம்ப ரொம்ப சிரமம். மக்கள் அதெல்லாம் இந்த நிலைமை இந்த வாட்டி பார்த்துட்டான். கடந்த முறை அதெல்லாம் தெரியல, இந்த முறை அதை வலியை உணர்ந்துட்டான். நிச்சயம் அதுக்கான ஒரு மாற்று சக்தியை எதிர்பார்க்குறான். அது இறைவனால் பார்த்து பிரார்த்திக்க வேண்டியதுதான்.
இந்த மிக்ஜாம் புயலப்போ தமிழக அரசோட நிர்வாக திறமையின்மை தான் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது வந்து நாடாளுமன்ற தேர்தலில் எதிரொலிக்குமா?
நிச்சயமாக எதிரொலிக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் வந்து மக்கள் வந்து மறந்துட மாட்டான். இப்போ நாளைக்கு கொடுக்குற 6000 ரூபா வச்சுக்கிட்டு அப்புறம் நான் கூட வைக்க போகிறதில்ல. நீங்கள் 6000 ரூபான்றது பெரிய காசும் கிடையாது மக்களுக்கு. ஏன்னா இழந்துட்டான், ஏற்கனவே கொரோனாவில் அதோட உயிர் இழந்துட்டான், உடமை இழந்துட்டான், எல்லாமே இழந்துட்டான். அது மீறி தான் வந்து இந்த புயல் வந்துச்சு. அந்த புயல்லையும் வந்து இயலாமை அதாவது இந்த அரசனுடைய இயலாமையினால் ஏற்பட்ட விளைவு தான் மக்கள் இதெல்லாத்தையும் இழந்துட்டான். ஆனால் இப்போ வந்து உணர்றான், ஐயோ இவங்களால் நமக்கு எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை, இவன் நம்புறது வேஸ்ட்டு, இவங்க வந்து ஏதோ மக்களுடைய பணி செய்கிறேன்னு சொல்லி இவங்க ஓட்டு போட்டு நாங்கள் வந்து ஸ்டாலின் தான் வராரு, மாற்றத்தை தர போகிறாரு அப்படின்லாம் சொன்னானுங்க. நமக்கு மாற்றம் இவ்வளோ பெரிய மாற்றத்தை கொடுப்பான்னு நினச்சி கூட பார்க்கல, நம்ம வாழ்வாதாரத்தை அழிச்சிட்டானுங்க. அதனால் இந்த தேர்தலில் வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் நிச்சயமாக அதான் சொன்னேன் உங்களுக்கு வந்து நீங்கள் நாளைக்கு 6000 ரூபா கொடுக்குற இடத்துக்கு போங்க, பணத்தை இப்படி வாங்குவான், ஒரு பக்கம் கடைக்கு போயிடும் டாஸ்மாக்கு. நாளைக்கு ஃபுல்லாக பாருங்கள், டாஸ்மார்க் ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் சென்னை புறநகர் பகுதியில் அதிகப்படியாக நாளைக்கு மறுநாள் விளம்பரம் இது பாருங்கள், திங்கட்கிழமை அன்னைக்கு நாளைக்கு மற்ற ஏதாவது செய்தித்தாளில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, டாஸ்மார்க் வருமானம் இவ்வளோ உயர்ந்தது இந்த 3 நாட்களில் 2 நாட்களில் அப்படின்னு சொல்லி வரும். ஏன்னா இந்த 6000 ரூபா கடைக்கு தான் போக போகுது. இவன் கொடுக்குற மாதிரி கொடுத்து வாங்குற மாதிரி வாங்கிக்கிறான். அதனால் வந்து இந்த பாதிப்பு மக்கள்கிட்ட பெண்கள்கிட்ட இன்னும் உணர்வு வைக்கும். அதனால் அதிமுக ஆட்சியாக இருந்தாலும் சரி திமுக ஆட்சியாக இருந்தாலும் மக்கள்கிட்ட கொஞ்சம் மாற்றத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறேன். அது மாற்றம் எப்படி வேணால் வரலாம்.
எங்களோட பல கேள்விகளுக்கு உங்க நேரத்தை செலவழித்து பதிலளித்ததுக்கு நன்றி சார்.
வணக்கம்.